ஏனுங்க அம்மி, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஹா ஆரோக்கிய சமையல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அகத்துக்கீரை குழம்பு. அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய், கடுகு, வரமிளகா போட்டிருக்கேன் நான். அடுத்து வெங்காயம், சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டு நான் நல்லா வணக்கிக்கிறேன். சின்ன வெங்காயம் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணி செஞ்சோம்னா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இது வ ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் தக்காளி யூஸ் பண்ணிக்கலாம். தக்காளி போட்டு கொஞ்ச நேரம் வதக்குங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் கொஞ்ச நேரம் வதங்கினதுக்கப்புறம் ரொம்ப டீப் ஃப்ரை பண்ண வேணாம். அகத்திக்கீரை வந்து இப்போ நம்ம போட்டுக்கலாம். கீரையும் கொஞ்சம் வதங்கட்டும். கீரை கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகாத்தூள், மல்லித்தூள், அடுத்தது ஜீரக பொடி ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வணக்கி விட்டுருங்க. வணக்கிட்டு ஒரு கொஞ்ச நேரம் கழித்து, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணி அது நல்லா கொதிக்கட்டும். ஓரளவு கொதித்ததுக்கப்புறம் புளி தண்ணி வந்து யூஸ் ப ஊற்றிக்கோங்க. அப்புறம் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது நான் வந்து பயிறு வேக வச்சிருந்தது வந்து ஆட் பண்ணிட்டேன். குழம்பு கொதித்து நல்லா வந்துடுச்சு. இது வந்து ரொம்ப ஆரோக்கியமானது. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கெல்லாம் இது சரியாகும். இந்த அகத்துக்கீரை வாய்ப்புண்ணு எல்லாத்துக்குமே நல்லா சரியாயிடும். இதை ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம்.